கனடாவின் பேரி நகரில் ஆர்கனைஸ்ட் கிரைம் குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வந்த கும்பலை ஒடுக்கும் நோக்கில் பேரி போலீசார் மேற்கொண்ட பல மாத கால புலன் விசாரணையின் விளைவாக 13 பேர் தற்பொழுது கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இவர்கள் மீது கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட கிரிமினல் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. பிப்ரவரி மற்றும் ஜூன் மாதங்களுக்கிடையில் பேரி போலீசார் 11 தேடுதல் வாரண்டுகளை பிறப்பித்து இந்த நடவடிக்கையை மேற்கொண்டார்கள். இந்த நடவடிக்கையின் போது சட்டவிரோத துப்பாக்கிகள் மற்றும் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்த புலன் விசாரணை முன்னெடுக்கப்பட்டது. இந்த தேடுதல் நடவடிக்கையின் போது 5 துப்பாக்கிகள், பெருமளவிலான கொகைன், ஃபென்டனைல், மெத்தாம்பெட்டமைன், MDMA மற்றும் ஆக்சிகோடோன் போன்ற போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. அத்துடன் கனடிய மதிப்பில் கிட்டத்தட்ட $50,000 பணமும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. சமீப காலமாக துப்பாக்கி சம்பந்தப்பட்ட சம்பவங்கள் அதிகரித்து வருவதால் இந்த ஒருங்கிணைந்த மற்றும் மூலோபாய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக பாரி போலீஸ் சேவை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையானது போதைப் பொருள் தடுப்பு பிரிவு, சமூக பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வு பிரிவு மற்றும் தந்திரோபாய ஆதரவு பிரிவு ஆகியவற்றின் கூட்டு முயற்சியால் மேற்கொள்ளப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. குற்றம் சாட்டப்பட்டவர்களின் விவரங்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. அதுக்கான விசாரணைகள் நடந்து வருகிறது. விரைவில் அவர்களுடைய பெயர்களை போலீசார் வெளியிடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. அது மட்டும் இல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.